மகாபெரிவா திருவடிகளே சரணம். நம்ம தமிழ் வருஷ பிறப்பு பிறக்க போது ஞாயிற்றுக்கிழமை. நம்ம எப்படி அதை சக்தி வாய்ந்த இந்த வருடமே நமக்கு சந்தோஷமாக அமையிறது, பேர்லேயே நமக்கு வந்து கொஞ்சம் மிரட்டுது குரோதி அப்படின்னு. ஆனால் நம்ம எப்படி அதை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த குரோதி வருடத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை பற்றி யோசிக்கவே கூடாது. நம்ம எப்படி நமக்கு சாதகமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நைட்டே ஒரு ஒம்பது மணிக்கு மேலே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சாமி அறையில் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு வாழை இலையை போடுறீங்க. அந்த வாழை இலையில ஒரு படியில் பச்சரிசியை கொட்டி வைக்கிறீங்க. அதுக்கு மேலே ஒரு விரலி மஞ்சள். அடுத்து நீங்கள் என்னெல்லாம் இந்த மாதத்துக்கு நீங்கள் வாங்கியிருப்பீங்க பொருள் எல்லாம், பருப்பு இதெல்லாம், உப்பு, பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் அதில் பிரிக்காமல் வச்சுருப்பீங்க இல்லையா? சப்போஸ் பிரிச்சிட்டிங்கனாலும் தப்பு இல்லை. ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து நீங்கள் கொட்டி கொட்டி அந்த அரிசியை சுற்றி வச்சிடலாம். இல்லை நீங்கள் பிரிக்காத பேக்கெட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் அப்படியே கொண்டு வந்து அந்த இலையில வச்சுருங்க. காய்கறிகள் என்ன வீட்டில் வச்சுருக்கீங்களோ அந்த காய்கறியெல்லாம் வச்சுருங்க. பாவக்காய் மட்டும் வேண்டாம். அடுத்து நீங்கள் பழமில் என்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் வச்சுருங்க. நகை இருந்துச்சு அப்படின்னா அந்த நகை வந்து நீங்கள் போடாத நகையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கொண்டு வந்து அந்த படிக்கு போட்டுடலாம். இல்லை நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த நகையை கைட்டி, இப்போ வளையல் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வளையலை கொஞ்சோண்டு ஒரு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு அந்த வளையலை போட்டு மூழ்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வளையலை எடுத்து அந்த படியில் போட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் நீங்கள் படைச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த வளையலை. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நமக்கு தங்கம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இல்லை மோதிரம் இருக்குன்னா நீங்கள் மோதிரத்தை கூட வச்சுக்கோங்க. பணம் வைங்க. பணம் வந்து இப்போ நூறுரூபா தான் என்கிட்ட இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பத்து பத்து ரூபாயாக மாற்றிருங்க. அப்படியே கட்டாக இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு இல்லை ஒரு நூல் கட்டி சுற்றி வச்சுருங்க. அதை அப்படியே கொஞ்சம் மொத்தமாக அப்படி இருக்கிற மாதிரி சுற்றி அந்த இலையில வச்சுருங்க. ஒரு கண்ணாடி வைங்க. இந்த கண்ணாடியில் இதெல்லாம் தெரிகிற மாதிரி நீங்கள் சாமி அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே நேராக போய் நம்ம நம்ம சாமி அறையில் அந்த இதை தான் பார்க்கணும். நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது நமக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லாமே நிறைவாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக எங்களுக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும், வரும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வருடம் நமக்கு ரொம்ப ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். நம்ம எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். நம்ம எப்படி செஞ்சோம்னா இது வந்து நம்மளுடைய பரம்பரையாக நம்ம செய்யக்கூடிய வழக்கம் தான். நம்ம தமிழர்களுடைய வருஷ பிறப்பை நம்ம இப்படி தான் கொண்டாடுவோம். ஒரு சிலருக்கு வேறு மாதிரி முறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியும் கொண்டாடிக்கலாம், தப்பு கிடையாது. இதில் இந்த இந்த வருடம் இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை முறியடிக்கிறதுக்கு ஒரு சின்ன வழி செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வீட்டில் மூணு நெய் தீபம் போட போகிறோம். நீங்கள் எந்த விளக்கெல்லாம் ஏற்றுவீங்களோ அது இல்லாமல் மூணு நெய் தீபம் போட போகிறோம். மூணு நெய் தீபத்துலேயும் என்ன போட போகிறோம் அப்படின்னா கிராம்பும் ஏலக்காவும் போட போகிறோம். ஏலக்காவை பிரித்து அதுக்குள்ளே இருக்கிறதும் கிராம்பும் போட்டு அதில் ஏற்ற போகிறோம். இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாராலையும் இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கோ ஜீவ சமாதிக்கோ மாரியம்மன் கோயிலுக்கோ போக முடியாது. இந்த குரோதி வருடம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜீவ சமாதி வழிபாடை செய்யணும். மாரியம்மன் வழிபாடு, ஏன்னா நோயெல்லாம் வரும்னு சொல்கிறாங்க. அந்த நோயெல்லாம் எதிர்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் வழிபாடு, நம்ம குலதெய்வ வழிபாடு. இவங்க மூணு பேருக்குமே நம்ம மொதல் நாள் என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா மூணு நெய் தீபம், நல்லா வாசனையான நெய் தீபமாக போடுறோம். கண்டிப்பாக மூணு பேருமே நமக்கு கூட இருந்து இந்த வருடத்தை வெற்றிகரமான வருடமாக மாற்றி கொடுப்பாங்க. அவங்களுக்காக தான் நம்ம இந்த மூணு நெய் விளக்குமே போடுறோம். மூணு பேரையுமே நீங்கள் யாரை வேணாலும் ஜீவசமாதி நினச்சிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களையும் நினச்சிக்கலாம், அகத்தியரை நினச்சிக்கலாம், மகா பெரியவாவும் நினச்சிக்கலாம். உங்களுக்கு யார் வருமோ நீங்கள் அவங்கள நினச்சிக்கலாம். அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் எப்போ என்ன படையல் போடுவீங்களோ அந்த மாதிரி படையல் போட்டு படைச்சிட்டு நிம்மதியாக சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வருடம் நம்மளுடைய ஆண்டாக இருக்கும். எல்லாருக்குமே அட்வான்ஸாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.